الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த புனிதமிக்க ஜும்மாவுடைய நிகழ்ச்சியிலே அல்லாஹுவை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். அல்லாஹுவை புரிந்து கொள்வதிலே மனிதர்கள் செய்கிற ஒரு முக்கியமான இன்னொரு தவறு என்னவென்று சொன்னால், தங்களுக்கு மேலே இருக்கிற தலைவர்கள், தங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்கள், தங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் எப்படி நடந்து கொண்டால் அவர்கள் தங்கள் மீது திருப்தி அடைவார்களோ அதுபோல்தான் இறைவனும் திருப்தி அடைவான் என்று மனிதர்கள் இறைவனை பற்றி நினைக்கிறார்கள். ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு ஏதாவது ஒரு இடையூறு இடைஞ்சல் ஏற்பட்டால் அவரை பின்பற்றுகிற தொண்டன் தீக்குளித்து சாகின்ற காட்சியை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஏன் இப்படி சாகிறான் என்று சொன்னால் அந்த தலைவர் அதை விரும்புகிறார். ஒருவனுக்காக எத்தனை பேர் சாவுறாங்களோ அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு. உலகத்தில் தன்னுடைய செல்வாக்கை பறைசாற்றுவதற்காக வேண்டி பதவியிலிருந்து இறக்கப்பட்டாலோ, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலோ, அல்லது தலைவனுக்கு இயற்கையாக உடல்நிலை சரியில்லாமல் போய் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாலோ ஒரு 10 பேர் தீக்குளித்தான்னா தான் அவருக்கு கௌரவம் கூட. 2 பேர் தீக்குளிச்சான்னா அவருக்கு கௌரவம் கம்மி. ஒருத்தருமே சாவலைன்னா ஒரு தலைவர் இல்லை என்று நினைக்கிற காரணத்தினால தலைவர் சந்தோஷப்படுத்தணும் என்று உயிரை மாய்க்கிறான். தலைவர் சந்தோஷப்பட்டு அந்த குடும்பத்துக்கு லட்ச ரூபா 2 ரூபா 3 ரூபான்னு கொடுக்கிறார். அந்த தலைவரும் கட்சியும் கொடுக்கிறது. அதே மாதிரி சில பேர் நீங்கள் உயிரை மாய்க்கிறான் தலைவனுக்காக வேண்டி. சில தலைவர்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அவர்கள் பதவி ஏற்கிற வரைக்கும் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன். சில பேர் தொண்டர்னு சொல்லிக்கிறான், என் தலைவன் முதலமைச்சர் ஆகிற வரைக்கும் நான் திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லி ஒரு 10 வருஷம் 15 வருஷம் அப்படி இருக்கிற காட்சியை நீங்க பார்க்கிறீர்கள். தலைவர்களுக்காக வேண்டி நான் இனிமே முடி எடுக்க மாட்டேன், சேவ் பண்ண மாட்டேன், அவர் என்னைக்கு முதலமைச்சர் ஆகுறாரோ அப்பதான் நான் என்ன செய்யறது, தலையில கத்தி வைப்பேன் என்று சொல்லி காடு மாதிரி முடி வளர்த்து கொண்டு திரிகிற காட்சியெல்லாம் பார்க்கறீங்க.
என்னுடைய கட்சி என்னுடைய தலைவன் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்னுடைய விரலை காணிக்கையாக்குறேன், விரலை கொண்டு தலைவர் ஜெயிக்கணுங்கிறதுக்காக வேண்டி விரலை வெட்டி உண்டியல்ல போட்டு வர்ற காட்சியை நீங்க பாக்குறீங்க. அது அந்த தலைவரும் சந்தோஷப்படுறாங்க. அவனை பிடிச்சி உள்ள போடுற மாதிரி தெரியல, அவனை வந்து ஊக்குவிக்கிறாங்க, பூஸ்ட் பண்றாங்க. விரலை வெட்டுறதை பாக்குறீங்க, நாக்கு அறுத்து கொள்றத பாக்குறீங்க. தலைவர்களுக்காக ஜெயிக்கிறதுக்காக வேண்டி மண் சோறு திங்கிற, மண் சோறுனா என்ன, சோறு மாதிரி மண்ணள்ளி வச்சு மண்ணை திங்கிறது. ஏன்பா இது மண்ணை போட்டு திங்கிற? காது தலைவர் ஜெயிக்கிறதுக்காக வேண்டி நான் கடவுளுக்கு மண்ணை தின்று வேண்டிக்கிறேன் என்று சொல்லி, அப்ப தங்களுடைய தலைவர்களை திருப்திப்படுத்துவது எங்கே இருக்குது என்று சொன்னா நம்ம கஷ்டப்படுவதில் இருக்குன்னு நினைக்கிறான் மனுஷன். நம்ம எவ்வளவுக்கு தலைவனுக்காக வேண்டி நம்ம வேதனையை தாங்கிக் கொள்றோமோ அந்த அளவுக்கு தலைவர் வந்து சந்தோஷப்படுவாரு, தலைவர் திருப்தி அடைவாரு. ஒரு முதலமைச்சர் வர்றாங்க, ஒரு கட்சிக்காரர் வர்றாங்கன்னா 5 வயசு பிள்ளையில இருந்து வெயில்ல நிற்கும். வெயில்ல நிக்கிறத வந்து சந்தோஷப்படுறான் தலைவன். ஏன்டா ஒருத்தர் நிப்பாட்டி வைக்கிறான்னு கேட்கறான், ஆளுக்கு குறைஞ்சு போச்சுன்னு சொன்னான். அப்ப இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் என்ன பண்றான், நம்ம தலைவன் வரும்போது வெயில்ல நிக்கணும், கஷ்டப்படணும், அந்த மாதிரி அந்த காட்சி அவன் முன்னாடி தெரியணுங்கிறதுக்காக வேண்டி இப்படி எல்லாம் கஷ்டம், வெயில்ல நிக்கிற பாக்குறீங்க. இப்படி எல்லாம் பார்த்து விட்டு இவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? அப்ப மனுஷனுக்கு நம்ம இப்படி பண்றோமே, ஒரு மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி இப்படி நம்மை நாமே வருத்தி கொள்றோமே, அப்ப கடவுளுக்காக நம்ம இதை செய்யக்கூடாதா அப்படின்னு நினைக்க அவனுக்கு நினைப்பு வந்துருது. அவன் என்ன நினைக்கிறான்னா தலைவன் மாதிரி தான் கடவுள். கடவுள் எப்படின்னா, ஒரு தலைவன் எப்படி நம்மள்ட்ட இருந்து நம்ம வேதனைப்பட்டு அவனுக்கு சந்தோஷமா இருக்குதோ, நம்ம கஷ்டப்பட்டு அவனுடைய செல்வாக்கு கூடுதுன்னு நினைக்கிறானோ, நம்மை வருத்தி கொள்வது அவனுக்கு எப்படி சந்தோஷம் தருகிறதோ, கடவுளும் இறைவனும் இப்படித்தான் சந்தோஷப்படுவான் என்று நினைத்து கொண்டு கடவுளுக்காக வேண்டி தீயில இறங்கி நடக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. தீயில இறங்குற வேதனை, அது தீயை மிதிக்கிறது என்பது மனிதனுக்கு கஷ்டம். இருந்தாலும் என்ன பண்றான், கடவுள் சந்தோஷப்படுவார் என்பதற்காக வேண்டி தீயில மிதிக்கிற காட்சியை பாக்குறீங்க. நாக்கில ஈட்டி வச்சு குத்தி கொள்ளக்கூடிய காட்சியை பாக்குறீங்க. குழந்தையை உயிரோடு புதைத்து வெளியே எடுக்கிற காட்சியை நீங்க பாக்குறீங்க. அதுல 2-3 அவுட்டா போய் தடை போட்டு வச்சிருக்கிறாங்க. உசுரோட புதைச்சி உசுரோட எடுக்க முடியாம போச்சு, அதனால இப்ப தடை போடப்பட்டு வச்சிருக்கிறது. அதுக்கு முன்னாடி அப்படி நடக்கிற காட்சியை பார்க்கிறோம். இப்படி ரொம்ப வேதனை, தன்னைத்தானே பல முனைகள்ல வேதனை. இங்க இருந்து நான் வந்து 400 கிலோமீட்டர் நடந்தே வர்றேன் கடவுளுக்காக வேண்டி. இவர் நடந்தே வர்றாருன்னா கடவுள் சந்தோஷப்படுவார், பார் நடந்து வர்றான் பார், எவ்வளவு கஷ்டப்படுறான் பார், எனக்காக நெருப்புல இறங்குறான் பார், எனக்காக வேண்டி குளிர்ல கிடக்குறான் பார் அப்படின்னு கடவுள் நினைப்பார் இவன் நினைக்கிறான். மனுஷன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, இப்படி ஒரு தலைவன் வந்து இந்த தொண்டர்களுடைய துன்பத்துல இன்பம் காண்றானோ, தொண்டர்களை கஷ்டப்படுத்தி அவன் தன்னுடைய செல்வாக்கு பயன்படுத்திக் கொள்கிறானோ, கடவுளும் அப்படித்தான் இருப்பான், இறைவன் அப்படித்தான் இருப்பான் என்று நினைத்துக் கொண்டு கார்த்திகை மாசத்துல கடுமையான குளிர்ல போய் குளிச்சு புட்டு நடுநடுக்கிற குளிர்ல குளிச்சு ஈர துணியோடவே போய் கடவுளை வழிபடுறான். ஈர துணி அது குளிரே விடவடக்கும், தண்ணியில இறங்குனா அது வேற விடவடப்பு, அது ஈரத்தோட நின்றான் அது வேற விடவடப்பு. அந்த விடவடப்பை தாங்கி கொண்டு இருந்தா தான் கடவுள் சந்தோஷப்படுவாரு, ஈர துணியோட தான் நம்ம வழிபடணும் என்றெல்லாம் அந்த கடவுளை சந்தோஷப்படுத்துறேன் என்ற பெயர்ல தன்னைத்தானே வேதனைப்படுத்திக் கொள்ளக்கூடிய காட்சிகளை நம்ம இன்னைக்கு உலகத்துல பார்க்கிறோம். பல மதங்களில் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இஸ்லாம் இதை தடுத்து தகர்த்தெறிகிறது. நீ கடவுளை மனுஷன் மாதிரி நினைக்காத, நீ கடவுளை இப்படி நினைக்காத, நீ வேதனைப்படுவது அவனுக்கு பிடிக்காது.
உங்களை வேதனைப்படுத்திக் கொள்வது என்பது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நீங்கள் மனிதன் மாதிரி இறைவனை நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்று கேட்டா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகள் மீது எந்த அளவுக்கு இரக்கம் உள்ளவளோ அதை விட 1000 மடங்கு அதிகமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம மேல இரக்கம் உள்ளவன். ஒரு சிஎம் வர்றாங்க, ஒரு கட்சி தலைவர் வர்றாருங்கிறதுக்காக வேண்டி குழந்தைகளை தெருவில் நிப்பாட்டி வைக்கிறீங்க. அதை எந்த ஒரு தலைவனும் வந்து கண்டிச்சு நீங்க பார்க்கல. ஏன்டா பாவிகள் அந்த பச்சை பிள்ளையில கொண்டாந்து வெயில நிப்பாட்டுங்க யாராவது கேட்டானா? எவனும் கேட்கல. உங்க தாய் வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றாங்க, நீங்க வரவேற்கிறக்கா வெயில்ல நிக்கிறீங்க. அந்த தாய் என்ன பண்ணுவா? அட பாவி, ஏன்டா வெயில்ல நிக்கிற, நீங்க வரவேற்க வந்து என்ன சந்தோஷப்பட மாட்டா. அவ என்ன செய்வா? பாவி ஏன்டா வெயில்ல நிக்கிறேன்னு துடிச்சு ஓடி வந்து தூக்கிடுவா. அப்ப ஒரு உங்களை வெயில்ல நிப்பாட்டி வைப்பது உங்க தாய் ஒத்துக்குருவாளா? தாய்க்கு மேல கடவுள். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உங்க பெத்த தாய்க்கு மேல 1000 மடங்கா நீ கடவுள் நினைப்பா, உன்னை வேதனைப்படுத்த அல்லாஹ் விரும்ப மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போறார். எப்படி போறார்? வயசான ஆளு, நடக்க இயல அவருக்கு நடக்க முடியாத அளவுக்கு வயசான ஒரு ஆளு தன்னுடைய 2 பசங்களையும் கூட்டிக்கிட்டு, மகன்களை, இந்த பக்கம் ஒரு மகன், அந்த பக்கம் ஒரு மகன், இவன் தோல்ல ஒரு கை, அவன் தோல்ல ஒரு கை போட்டு கொண்டு தாங்கி கொண்டு கால்கள் தரையில இழு வர்ற மாதிரி போறார், போய்கிட்டு இருக்கிறார், மக்காவை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஏன் இருந்தாலும் இப்படி போறாரு, எங்க போறாரு? இல்ல அவர் நடந்தே ஹஜ்ஜுக்கு போறதா அவர் வந்து முடிவு பண்ணிட்டாரு. எதுக்கு எப்படி போறாரு? ஆளுக்கு நிக்க முடியல, அவருக்கு நிக்க முடியாத அந்த ஆளு நேர்ச்சை பண்றாரா, நடந்தே ஹஜ்ஜுக்கு போறதுக்கு இவர் முடிவு பண்ணிட்டாரு, அதனால ஏன் இப்படி போற, நடக்க இயலல. அவர் நடந்தே நான் அல்லாவுக்கு, நான் சாதாரணமா போனால் அல்லாவுக்கு பிடிக்காது, நடந்து வெயில்ல கல்லுல முள்ளுல கல்லும் முள்ளும் காலுக்கு மத்தேன்னு போகணுமா, செருப்பு கூட போடாம அப்படி கஷ்டப்பட்டா தான் கடவுளுக்கு சந்தோஷமா இருக்கும் நினைத்து கொண்டு 2 மகன்களுடைய தோள்கள்ல கைகளை வைத்துக் கொண்டு அவர் கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கிறத பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முருகூஃபல் ஏற்கப், அந்த ஆளு ஒட்டகத்தை ஏறி உட்கார சொல்லு. முதல்ல ஒட்டகத்துல நேர்ச்சை பண்ணிட்டாருங்கிறாங்க, நேர்ச்சை பண்ணினாலும் ஏறி உட்கார சொல்லு சொல்லிட்டு சொன்னாங்க, இன்னல்லாஹ லகனியுன் அன் தாதிபி ஹாதா நஃப்ஸஹு, இந்த கிழவன் தன்னை தானே வேதனைப்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையற்றது. இவர் வேதனைப்பட்டு அல்லாஹ்வுக்கு சந்தோஷமா? அல்லாஹ் மகிழ்ச்சி அடைவானா? உன்னை யார் இப்ப வேதனைப்படுத்த சொன்னா? இப்படி உன்னை ஹஜ்ஜுக்கு வர சொன்ன யாரு? எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி நான் ஆணையிட மாட்டேன். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா. எந்த ஆத்மாவாக இருந்தாலும் அதன் சக்திக்கு மேல் இறைவன் சிரமப்படுத்த மாட்டான். இது இஸ்லாத்தினுடைய ஃபண்டமெண்டல் கொள்கை, அடிப்படை கொள்கை. இந்த அளவுக்கு முடியல, ஏறல, நிக்க ஏறல, சுயமா கூட நடக்க ஏறல, நீ என்ன நடந்து ஹஜ்ஜுக்கு போறது? வசதி இல்லாட்டி நடந்து ஹஜ்ஜுக்கு போ, வாகனம் இருக்குது, உனக்கு உடம்புலையும் ஏறல, ஏறி உட்கார்ந்து போவியா அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு தான் போறாரு இத்தனைக்கும்.
இன்னைக்கு அந்த கூத்தை பார்க்க நம்ம ஆட்களை பாருங்க, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஹஜ்ஜுக்கு எப்படி போகக்கூடாதுன்னு இருக்கிறது. கடையநல்லூர் இருந்து பொட்டல் புதூருக்கு நடந்து வர்றேன் உணர்ச்ச, கடையநல்லூர்ல இருந்து பொட்டல் புதூர் தர்காவுக்கு நான் நேற்று நடந்து வர்றேன். அது மாதிரி கூத்து இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. கண் முன்னாடி இன்னைக்கு பார்த்து கொண்டிருக்கிற வேற சமுதாயங்களை பின்பற்றி செய்யறது ஒரு பாவம். அந்த பாவத்திலே கூட என்ன செய்யறாங்க, அந்த கலாச்சாரத்தை அழகா ஃபாலோ பண்றாங்க. இஸ்லாத்துக்கு எதிரான ஒரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்றாங்க. அதுல இஸ்லாத்துக்கு எதிரான விளங்கி கொள்கிறது. அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒருத்தர் வந்து சொல்றாரு, என்னுடைய சகோதரி நடந்தே ஹஜ்ஜி செய்வதாக நேர்த்தி செய்து விட்டார், அப்படி செய்யட்டுமா? நடந்தே ஹஜ்ஜி செய்யறதா என் சகோதரி முடிவு பண்ணிட்டாங்க, அது மாதிரி செய்யட்டுமா என்று கேட்கிறார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வேண்டாம், நடந்தே செய்கிறேன் என்று ஒரு காரியம் இஸ்லாத்துல கிடையாது. நடந்து செய்கிறது என்பது சாதாரணமா ஒரு உங்களுக்கு முடியல, வாகனம் இல்லை, நடந்து போங்க, அது ஒரு விஷயம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை புறக்கணிச்சு விட்டு, கார் இருக்கு நான் நடந்து தான் போவேன், நடந்து போய் நான் கஷ்டப்படுவேன், இங்கே தாம்பரம் வரைக்கும் நடந்து போவேன், அது கூடாது. இல்ல காசு இல்ல அல்லா தரல நடந்து போற மாதிரி நம்மளை ஆக்கிவிட்டானா அதுக்கு நடந்து போறதுங்கிறது வேற. அது நீங்க இறைவனுக்காக பண்ணல, உங்களுடைய கெப்பாசிட்டி அவ்வளவுதான், உங்களுடைய சக்தி அவ்வளவுதான். உங்களுக்கு அப்படிதான் சக்தி இருந்தா டவுன் பஸ்ல போற சக்தி இருந்தா டவுன் பஸ்ல போங்க, சைக்கிள்ல போற சக்தி இருந்தா சைக்கிள்ல போங்க, அல்ல நடந்துதான் போக இயலும் அந்த மாதிரி வசதி இல்ல அப்படின்னு இருந்து உடல்ல தாக்கத்து இருந்தா நடந்து போங்க, அது ஒரு விஷயம். நடந்து போறது என்பது கடவுளுக்கு ரொம்ப பிரிய மாதிரியும், வாகனத்துல போனா பிடிக்காத மாதிரியும், இவ்வளவு நம்ம எவ்வளவு வேதனைப்படுத்திக்கிறோமோ, எவ்வளவு காய்கிறோமோ, எவ்வளவு கஷ்டப்படுறோமோ, அதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்குங்கிற மாதிரி நடந்தால் அது இஸ்லாத்துக்கு தேவையில்லாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலையும் கண்டிக்கிறாங்க. ஒரு நாள் அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி எல்லாம் சொல்லி தர்றாங்கன்னு பாருங்க. இறைவனை பற்றி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல மனிதன் கொண்டிருக்கிற தவறான எண்ணங்களை நீக்கிறாங்க. எப்படி நீக்கிறாங்க? ஒரு ஆளு போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பயங்கரமான கூட்டமா இருக்கு, போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு நிறைய ஒரு கூட்டம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு போய் எட்டி பார்க்கறாங்க. நடுவில் ஒரு ஆள் உட்கார்ந்திருக்காரு. அவருக்கு ஒரு கொடையை பிடிச்சிட்டு இருக்காரு. கொடைனா அந்த கொடையை ஒரு நிழல் போடுற ஏதாவது துணியை பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவர் நடுவில் உட்கார வச்சு அவருக்கு மேல ஒரு துணியை பிடிச்சி உட்கார்ந்துருக்க நிழல், அவர் மேல வெயில் படக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. என்னப்பா மேட்ரு, இருந்தாலும் ஒரு தனியா ஒரு ஆள் உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு நீங்க எல்லாம் நிழல் பிடிக்கிறீங்களா, என்ன மேட்ரு, நோம்பு வச்சிருக்காரு அவரு அப்படிங்கிறாங்க. பிரயாணத்துல போகும்போது மத்தவங்க பிரயாணத்துல சலுகை இருக்குது, இவங்க எல்லாம் சலுகையை பயன்படுத்தி மத்தவங்க நோன்பு வைக்கல. இந்த ஆள் பிரயாணத்துல நோன்பு வச்சு விட்டாரு. நோன்பு வச்சு ஆளுக்கு முடியல, தாங்க முடியல. அப்ப ரொம்ப கஷ்டமா இருந்தோன்னு என்ன பண்றாங்க, ஒரு நோம்பாளியா இருக்கார் பாவம், நம்ம நிழல் படாம.